நான்கு நண்பர்கள். மான், காகம், ஆமை, எலி ஆகிய நால்வரும் நண்பர்கள். அவர்கள் அனைவரும் எப்பொழுதும் ஒரு மரத்தின் கீழே கூடி பேசி மகிழ்ந்தனர். ஒரு நாள் எப்பொழுதும் போல அனைவரும் கூடினர். ஆனால் மான் மட்டும் வரவே இல்லை. அனைவரும் கவலையுற்றனர். மானை தேடி வரும்படி காகத்தை அனுப்பினர். காகமும் அங்கும் இங்கும் தேடி இறுதியில் ஒரு வேடனின் வலையில் சிக்கி, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க என்று மான் கத்திக் கொண்டிருந்ததை பார்த்தது. உடனே தனது மற்ற நண்பர்களிடம் சென்று விஷயத்தை கூறி எலியை தன் முதுகில் ஏற்றி மான் இருக்கும் இடத்தை அடைந்தது. ஆமையும் பின்தொடர்ந்தது. எலி தனது பற்களால் வலையை கடித்து மானை விடுவித்தது. இதை பார்த்த வேடன் அந்த இடத்திற்கு விரைந்தான். காகம், எலி, மான் ஆகிய மூவரும் தப்பி ஓடின. ஆனால் ஆமை ஓட முடியாததால் வேடனிடம் சிக்கியது. தங்களது இன்னொரு நண்பனின் பிரச்சனையை தீர்க்க அனைவரும் கூடி பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். மான் அந்த வேடனின் அருகில் அங்கும் இங்கும் நடந்தது. அதை பார்த்த வேடன் ஆமையை பிடித்த பையை கீழே போட்டுவிட்டு மானை பிடிக்கச் சென்றான். உடனே எலி அந்த பையை கடித்து ஆமையை விடுவித்தது. மானும் கையில் சிக்காமல் தப்பியது. திரும்பி வந்த வேடன் ஆமையும் தப்பித்ததை பார்த்து ஏமாந்து நின்றான்.
ஒற்றுமையே நன்மை, வேற்றுமையோ தீமை.